செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
போர்க்களமான சீமான் வீடு உருட்டுக்கட்டையுடன் களம் இறங்கிய நாம் தமிழர் கட்சியினர், சவாலான சட்டம் ஒழுங்கு. சீமானை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக பெரியாரை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிட்டு பெரியார் ஆதரவாளர்களும் 32 பெரியாரிய இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு சீமான் வீட்டை முற்றுகையிடுகின்றார்கள். அப்படி முற்றுகையிடுவதற்கு காவல்துறையானது அனுமதி அளித்திருக்கிறது. ஆனா சீமான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல மக்கள் பிரச்சனைக்காகவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்காகவும் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகின்ற போது எந்த போராட்டத்துக்கும் காவல்துறையானது அனுமதி மறுக்கிறது. உடனடியாக வந்து போராட்ட களத்துக்கு ஆள் வந்துட்டா கூட கைது பண்ணி தர தரன்னு இழுத்து போயிட்டு கல்யாண மண்டபத்தில் அடைக்கிறாங்க. சௌமியா அன்புமணி ராமதாஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களை கழுத்தை பிடிச்சி போலீஸ்காரங்க வேன்ல ஏத்தனதை நம்ம பார்த்தோம். அப்படி போராட்ட களத்துக்கு யார் வந்தாலும் கடுமையாக நடந்து கொள்ளுகின்ற காவல்துறை என் வீட்டை முற்றுகையிடுவதற்கு மட்டும் எப்படா காவல்துறை அனுமதி அளிக்குது அப்படின்னு நியாயமான கேள்வியை கேட்கிறாரு. இல்ல 32 பெரியார இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு பெரியாரை நான் அவமதித்து பேசிவிட்டேன் என்று சொல்லிட்டு எனக்கு எதிராக போராட்டம் நடத்துறாங்களே, என்னைக்காவது வந்து ஒரே ஒரு நாள் இந்த 32 இயக்கங்களும் டங்ஸ்டன் பிரச்சனைக்காக களத்துல இறங்கி போராடி இருக்கின்றார்களா? பரந்தூர் விமான நிலையம் வரக்கூடாது என்று விவசாயிகள் பக்கம் நின்று போராடி இருக்கின்றார்களா? இல்ல பாலியல் வன்புணர்வு அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி விஷயத்துக்கு களத்துக்கு வந்திருக்கிறார்களா? இல்ல பாஜகவை எதிர்த்து போராட்டம் நடத்தியிருக்கின்றார்களா? பாஜக கொண்டு வருகின்ற திட்டங்களுக்கும் எதிர்ப்பு இல்லை, மக்கள் பிரச்சனைக்கும் இவங்க களத்துக்கு வந்து போராடுவது கிடையாது. ஆனா சீமான் வீட்டை மட்டும் முற்றுகையிடுவது எதற்காக? நான் என்ன பெரியாரை அவமதித்து பேசிவிட்டேன்? பெரியார் கடந்த காலங்கள்ல என்ன பேசினாரோ அதை தானே நான் சொல்லியிருக்கின்றேன். பெரியார் பேசினதை வெளியில எடுத்து சொன்னா இவங்களுக்கு ஏன் கோபம் வருது? இவங்க என்ன பண்ணணும்? பெரியாரை நான் அவமதித்து பேசுகின்றேன் என்று சொன்னால் நீ பேசுனது அத்தனையும் அவமதிப்பு, இத பார் அவர் அப்படி பேசவே இல்லை, அவர் எவ்வளவு ஒழுக்க சீலர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஆதாரத்தை கொண்டு எதிர்வாதம் செய்யலாம். நான் கருத்து வைக்கின்ற போது எதிர்கருத்தை பேசலாம். ஆனா எதுக்கு வன்முறை? கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா தெரியும். திராவிட பிம்பமானது தூள் தூள் ஆகிறது. அந்த பெரியார் இருக்கிற வரைக்கும் தான் இங்க அரசியல் செய்ய முடியும், அதற்கு பிறகு செய்ய முடியாது என்பதற்காக அவங்களா கட்டமைத்த பெரியார் பிம்பம் உடைகின்ற போது எனக்கு எதிராக போராட்டம் நடத்துகின்றார்கள். ஏன் வீட்டாண்ட எதற்காக போராட்டம் நடத்தணும்? காவல்துறை ஏன் அனுமதி அளித்தது? இப்போ சீமான் தப்பு தப்பா பேசுறாருன்னா காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி சீமானை கைது பண்ணுங்கயா அப்படின்னு சொல்லலாம். இல்ல பெரியாரை தொடர்ச்சியாக அவமதித்து பேசிக்கொண்டே இருக்கின்றார் என்று சொல்லி வழக்கு தொடுத்து சீமானை கைது செய்ய சொல்லலாம். ஆனால் ஏன் வீட்டை முற்றுகையிடுவதன் மூலமாக என்ன நடந்துவிட போகிறது? இப்போ பெரியார் என்ன அவ்வளோ புண்ணியஸ்தரா? பெரியார் கொள்கைகள் அடிப்படையிலே தவறு.
இவங்க 1000 பேசலாம், எனக்கு காவி சாயம் பூசலாம். இப்போ பிஜேபி கிட்ட இருந்து ஈரோடு இடைத்தேர்தல்ல ஓட்டு பிச்சை பெறுவதற்காக சீமான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை தூக்கி போட்டு மிதிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் பெரியார் பேசினதை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? இப்ப என்ன பண்றீங்க? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போயிட்டு நாங்க பெரியார்வாதிகள், பெரியார் கொள்கையை பேசுறோம், பெரியாருக்காகவே நீங்க ஓட்டு போடணும். சீமான் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை தப்பு தப்பா பேசுறாரு, அவருக்கு ஓட்டு போடக்கூடாது. நாங்க பெரியாரை தூக்கி பிடிக்கிறோம், சமூக சீர்திருத்தவாதி, சாதி ஒழிப்பாளர், சமூக நீதி காத்துறவர், அதனால பெரியாருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணி வாக்கு வாங்கிட்டு போங்க. பெரியாரை பேசி வாக்கு வாங்க முடியுமா? மக்களுக்காக சேவை செய்வதாக, மக்களுக்காக ஆட்சி நடத்துவதாக சொல்லக்கூடிய திராவிடத்தில் இருக்கிறவங்க நலத்திட்டங்கள் மூலமாக வாக்கு வாங்கிடுவாங்களா? அவங்க எல்லாம் காந்தி நோட்டை காட்டித்தானே வாக்கு வாங்குறாங்க. உங்களுக்கு என்ன பெரிய சித்தாந்தம்? உங்களுக்கு என்ன பெரிய பெரியாரு? சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பெரியார் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாரு, தமிழ் மக்களை ஏமாற்றி பணம் சம்பாதிச்சாரு, பெரிய புரட்சி செய்வதாக சொல்லி எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தினாரு. அந்த பெரியார் சொல்றாரு, தமிழ் சனியன் என்று சொல்லுகின்றார். ஆனா என்னைக்காவது ஒரு நாள், என்னைக்காவது ஒரு நாள் தெலுங்கு காட்டுமிராண்டி பாஷை, தெலுங்கு சனியன் அப்படின்னு பேசியிருக்கின்றாரா? இந்த தமிழகத்துல மலையாளிகள் இருக்கிறாங்க, கன்னடர்கள் இருக்காங்க, தெலுங்கர் இருக்காங்க, துளுவர் இருக்கிறாங்க, இந்திக்காரங்கிறான், பீகாரிக்கிறான், ஒரிசாக்காரங்கிறான். இப்படி நம்ம தமிழகத்துல பெரியார் காலத்துல ஏகப்பட்ட மொழியாளர்கள் இருந்தாங்க. அத்தனை மொழியாளர்களும் இந்த தமிழகத்தில் இருக்கின்ற போது அந்த மொழிகள் எல்லாம் சனியன் கிடையாது, அந்த மொழிகள் எல்லாம் காட்டுமிராண்டி மொழி கிடையாது, அந்த மொழியை படித்தவன் எல்லாம் பைத்தியக்காரன் கிடையாது, அந்த மொழி படித்தனால வேலை கிடையாது அப்படின்னு பெரியார் பேசவே இல்லை. ஆனா தமிழை மட்டும் ஏன் அவமதிக்கின்றார்? அப்போ இத்தனை மொழிக்காரனுக்கு முன்பாக நாங்க மட்டும் கூனி குறுகி நிக்கணுமா? பெரியார் வந்து தமிழை ஏன் அவமதித்து பேசினாரு? அவர் தமிழராக இருந்தால், தமிழ் மக்களுக்காக போராடுவதாக இருந்தால், தமிழை தூக்கி பிடிக்கிறதா இருந்தால், தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா கலை சொற்கள் வரணும், அறிவியல் சொற்கள் வரணும், விஞ்ஞான முறைப்படி மாறணும், காலத்துக்கு ஏற்ற மாதிரி தமிழ் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா தமிழ்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கலாம். இல்ல நாம சொல்ற மாதிரி தமிழ் புதுமைக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் அடையணும் அப்படின்னு பேசியிருக்கலாம். ஆனா உன் தமிழ் என்னடா இருக்குது? உன்னுடைய தமிழ் உன்னை படிக்க வச்சாலா? தமிழ் வந்து ஆரிய கைகூலிடா அப்படின்னு சொல்லிவிட்டு என் தமிழை அவமதித்து பேசினா அந்த பெரியாரை பார்த்துட்டு நாங்க சும்மா இருப்போமா? இப்ப என்ன பண்ணிட்டீங்க? பெரியாரா பிரபாகரன் மகனா அப்படின்னு சொல்லிட்டீங்க. வாங்க மோதி பார்த்துடலாம். என்ன ஐயா இது? பெரியார் சொன்ன கருத்துக்களை பொது வழியில பேசுறதுக்கு என் வீட்டை முற்றுகையிடுவீங்களா அப்படின்னு சீமான் வந்து பாத்தீங்கன்னா அடுக்கடுக்கான கேள்வி கேட்கிறாரு.
ஆனா திருமுருகன் காந்தி போன்றவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, யோ சீமான், நல்லா நீ பெரியாரை பற்றி பேசிக்கிட்டே இரு, இல்லேன்னு சொல்லல, ஆனால் நீ பேசுவதற்கெல்லாம் ஆதாரம் காட்டு. பெரியார் மீது நீ அவதூறு பரப்பிக்கிட்டே போவ, நாங்க அதற்கான ஆதாரத்தை எடுத்து கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டி, இதை பாருங்க பெரியார் பேசுகிறார் பாருங்க, அவர் நல்லவருங்க அப்படின்னு நிரூபிக்கணுமா? நீ ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வச்சினா அதற்கான ஆதாரத்தை நீ குர்றா. நீ என்ன பண்ற தெரியுமா? RSS கிட்டையும் சரி பிஜேபி கிட்டையும் சரி பணம் வாங்கி கொண்டு இன்னைக்கு பெரியார தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு திருமுருகன் காந்தி சொல்றார். இந்த பாருங்க, நாங்க வாக்கு அரசு இல்ல, இல்லவே இல்லை, எங்களுக்கு எவனோ ஓட்டு போட போறது கிடையாது. ஆனா இருந்தாலும் பெரியார் இங்க சமூக நீதியும் சரி சம நீதியும் சரி காப்பாற்றி இருக்கின்றார். இன்னைக்கு தமிழர்கள் ஒட்டுமொத்த பேரும் கல்வி அறிவு பெற்றதா இருந்தாலும் சரி, சாதி ஒழிப்பாக அவர் முன்னெடுத்த போராட்டங்களா இருந்தாலும் சரி, அதை தொடர்ந்து வந்த திராவிட இயக்கங்களும் திராவிட ஆட்சியாளர்களும் எந்த அளவுக்கு தமிழகத்தை முன்னேற்றி இருப்பதும் சீமான் போன்ற பிற்போக்குவாதிகளுக்கும் RSS போன்ற பிற்போக்குவாதிகளுக்கும் கண்ணை உறுத்துது. அதனாலதான் RSS கிட்டையும் பாஜக கிட்டையும் காசு வாங்கின்னு அந்த அஜெண்டா வந்து பாத்தீங்கன்னா இப்ப செயல்படுத்துகின்றார். இப்போ சீமான் பெரியாரை இழிவுபடுத்துகின்றார். அதிமுக ஆதரிக்கல, அதே மாதிரி பாமக ஆதரிக்கல, திமுக ஆதரிக்கல. ஆனா ஏன் பாஜக ஆதரிக்குது? அப்போ பாஜக என்ன பேசுதோ அதே தானே சீமான் பேசுறாரு. ஏன் சீமானுடைய வீட்டுல வந்து நாங்க முற்றுகையிடுறோம்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து தவறா வழி நடத்துறாரு, தவறான பாதைக்கு இளைஞர்களை அழைத்து செல்லுகின்றார். இத்தனை ஆண்டு காலம் பெரியார் பின்னாடி சுத்தி விட்டு பெரியார் மூலமாக அடையாளம் பெற்று விட்டு அந்த பெரியாரை இப்ப காலி பண்ண பாக்குறாரு. பெரியார் செஞ்ச தவறு என்ன? சோ சீமானை பொறுத்த வரைக்கும் பெரியார் தொடர்பாக பேசல, இந்த திராவிட இயக்கங்களை ஒழித்து விட்டு ஆரிய அடிமைகளை இங்க கொண்டு வந்து நிறுத்தணும், அதுக்காக சீமான் பிஜேபி பின்னாடி போறாரு, சீமானை விடவே மாட்டோம் அப்படின்னு பெரியார் கழகம், அதனை தொடர்ந்து பெரியார் ஆதரவாளர்கள் கூடிய கழகம் என்று 32 இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு சீமான் வீட்டை முற்றுகையிட வந்தாங்க. காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா தடுத்து நிறுத்தினாங்க. சீமானுடைய வீடு நீலாங்கரையில் தான் இருக்கிறது. இப்படி எல்லாரும் பேரணியாக போய் சீமான் வீட்டை முற்றுகையிட போறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு திருவான்மியூருடைய பிரதான சாலையில போக்குவரத்து மாற்றத்தை ஏற்படுத்தி இங்க போராட்டம் நடத்துவங்களுக்கெல்லாம் காவல்துறை வழிவகை பண்ணுது. பிறகு சீமானுக்கு ஆதரவாக பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா கையில உருட்டுக்கட்டை எடுத்துக்கிட்டு நீயா நானா பார்த்துலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்க எதிர்க்க நின்னாங்க. உடனடியாக சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த வந்தவங்களை காவல்துறையானது அதிரடியாக கைது செய்தது. அதற்கு பிறகு சீமானுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியே வந்து பார்த்தாங்க போராட்டங்கள் எப்படி இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு. ஸோ சீமான் வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்த பெண் தொண்டர்கள் கிட்ட பேசினாங்க. அது மட்டும் இல்லை, எப்படியா இருந்தாலும் பெரியார் திராவிட கழகத்தினரை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துவாங்க. ஏன்னா அவங்களுக்கு காவல்துறை அனுமதி அளித்திருக்கிறது. அப்படி அவங்க போராடுறவங்க எத்தனை மணி நேரம் இங்க இருக்கிறாங்களோ அத்தனை மணி நேரம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் சீமான் வீட்டுக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக சீமான் என்ன பண்ணிட்டார்னா பிரியாணி ஆக்க சொல்லிட்டார்.
அதனால பிரியாணி ரெடி ஆயிட்டு கொண்டே இருக்குது. ஆனா பத்திரிகையாளர் சீமான் கிட்ட கேட்கறாங்க, என்னங்க ஜனநாயக முறைப்படி உங்க வீட்டை முற்றுகையிடுவதற்காக பெரியார் கழகத்தினர் வராங்க, அவங்கள உருட்டுக்கட்டை கையில எடுத்துக்கிட்டா மிரட்டுவீங்க அப்படின்னு சொல்லும் போது, நான் பாருங்க இன்னைக்கு எங்களுக்கு எதிர்த்து போராடுறவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா மெயின் பிரான்ச் கிடையாது. மெயின் பிரான்ச் யாருன்னு கேட்டீங்கன்னா திமுக. ஆனா அவனுடைய ஏவலா இருக்கக்கூடியவங்க என் சொந்தக்காரங்க தான், அண்ணன் தம்பிங்க தான், மாமா மச்சாங்க தான், அவங்க தான் எங்களுக்கு எதிராக போராடுகின்றார்கள். ஸோ எங்க சொந்தக்காரங்களை நாங்க அடிப்பதற்காக கையில உருட்டுக்கட்டை எடுக்கலீங்க, நாங்க பிரியாணி செய்யறோங்க எங்க தொண்டர்களுக்காக. அதனால அந்த பிரியாணி செய்வதற்காக கட்டை எடுத்து அடுப்புல வச்சிருப்பாங்க. அந்த கட்டை கையில் வச்சிருப்பதனால உருட்டுக்கட்டை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டை முற்றுகையிட வரவங்களை வந்து பார்த்தீங்கன்னா தாக்க பாக்குறாங்க அப்படின்னு பொய் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு வந்து சீமான் விளக்கம் அளித்தாரு. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு எதிராக கோஷமிட்டவர்கள், சீமானுக்கு எதிராக பேசினவங்கெல்லாம் கைது பண்ணின்னு போயிட்டாங்க. சீமான் வீடு இப்போது அமைதியாக இருக்கிறது. கொஞ்ச நேரம் காவல்துறை தாமதித்திருந்தால் சீமான் வீடு போர்க்களமாக மாறியிருக்கும். சீமான் பேட்டியளிக்க பேட்டியளிக்க அந்த பேட்டியை நேரலையில பார்த்த பிறகு சீமான் வீட்டை நோக்கி நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் தங்கைகளும் சாரசாரையாக வர ஆரம்பிச்சுட்டாங்க. உடனடியாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் ஏமா அங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வீடு இருப்பதற்கு 120 அடிக்கு முன்பாகவே எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையானது அனுப்பிவிட்டது. ஸோ நீயா நானா பார்த்துலாம் என்று ஒன்று கூடியிருந்தார்கள் என்றால் உண்மையாகவே அந்த பக்கம் பெரிய ரணகலமே ஏற்பட்டிருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதாவது பெரியாரிய ஆதரவாளர்கள் மொத்த பேரும் வயதானவர்களாக இருந்தார்கள். ஆனால் சீமான் தம்பிகள் இளைஞர்களாக இருந்தார்கள். இருந்தாலும் சீமான் தம்பிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொண்டார்கள். சீமான் சொல்றது எனக்கு என்னவோ நியாயமாக தெரியுதுங்க. ஏன்னா இவங்க பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தமிழகத்தில் நடத்துகின்ற அட்டூழியம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமையா இருக்குது. பெரியாரை தவிர இந்த தமிழகத்துல பெரிய ஆளுமைகள் யாரும் இல்லை. இந்த தமிழகத்துக்கு நல்லது செஞ்சவங்க பெரியாரை தவிர வேற யாரும் இல்லை. அப்படியே மிஞ்சி போச்சுன்னா தமிழகத்துக்கு இன்னும் நல்லதும் வல்லதும் யார் செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம கலைஞர், மற்றபடி வேற யாரும் கிடையாது. மொத்தத்துல பெரியாரு அப்புறம் கலைஞர், இவரை தவிர தமிழகத்துக்கு யாரும் சரியா செய்யல, சிறந்த அறிவாளி இல்லை. அதனால அவருக்கு சிலை இவருக்கு சிலைன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக பெயரும் சிலையும் இந்த திராவிடத்தையே நிரப்பிட்டு போயிடுவாங்க போல இருக்குது அப்படின்னு சீமான் வந்து சொல்றது நியாயமாக படுகிறது. அது மட்டும் கிடையாது, கலைஞர் புகழ் பாடுவதற்காகவே இங்க திமுக ஆட்சி இருப்பது போல தெரிகிறது. மக்களுடைய பிரச்சனை பேசுற மாதிரி தெரியல. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சீமான் திமுக பிரச்சனை வந்து, அதாவது திமுக ஆட்சி செய்ய வேண்டியதை இன்னும் செய்யல, அந்த பிரச்சனை மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திசை திருப்புகின்றார். பரந்தூர் விமான நிலையம் தொடர்பாக விஜய் அவர்கள் ஒரு மாஸ் காட்டிட்டாரு. அதை திசை திருப்ப வேண்டும் என்றால் இன்னைக்கு சீமான் போராட்டம் தான் கை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா போராட்டத்துக்கும் அனுமதி கிடையாது, சீமான் வீடு முற்றுகைக்கு மட்டும் காவல்துறைக்கு அனுமதி என்றால் காவல்துறையே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது, விஜய் அவர்களுடைய வளர்ச்சி தெரிஞ்சுவிடக்கூடாது என்பதற்காக சீமானும் திமுகவும் கைகோர்த்து கொண்டுதான் இந்த நாடகத்தை நடத்துகின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சீமான் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு பெரியார உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்ற ரேஞ்சு கணக்கு தான் பேசுறாரு. எதை வச்சு சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, பெரியார் பேசினா ஓட்டு வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, பெரியாரை பத்தி நான் பேசுறேன், பெரியார் என்ன பேசுனாரோ அதை சொல்றேன், நீ ஓட்டு போட்டா போடு போடாட்டா போ. யோ நான் தமிழன், ஆனா பெரியாரை நேசிக்கிறேன், நீ தமிழனா இரு யாரானா இரு, பெரியார் நல்லது பண்ணல, நீ எனக்கு ஓட்டு போட்டா போடு ஓட்டு போடாட்டா போ, பெரியார் ஆதரவாளராக இருந்தா எனக்கு ஓட்டே போட வேணாம் போ அப்படின்னு சொல்லிட்டு, எப்போதும் ஒரு அரசியல் கட்சி என்பது வாக்குக்காக தான் எல்லாவற்றையும் செய்வாங்க. இப்ப சீமானை பொறுத்த வரைக்கும் வாக்கே போட வேணாம் போயா அப்படின்னு அதிரி காட்டுறாருன்னா அவர் வாக்கு அரசியலுக்காக பெரியாரை எதிர்ப்பது போல தெரியலீங்க. எனக்கு தெரிந்து கொள்கை ரீதியாக அவர் எதிர்க்கின்றார். திராவிடம் ஒழிந்தால்தான் தமிழ் தேசியம் வரும் என்று அவர் நினைக்கிறார். சங்க இலக்கியங்களிலிருந்து பக்தி இலக்கியங்கள் வரைக்கும் மலம் என்று சொன்னார். அதனால பெரியாரை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வச்சோம்னா நம்ம தமிழ் மொழியானது அழித்து விடும். எப்படி தேசியம் வந்து தமிழர் அடையாளத்தை எல்லாம் அபகரித்து கொண்டு இதெல்லாம் எங்களுது அப்படின்னு சொல்றாங்களோ, இங்க திராவிடம் தமிழே இருக்கக்கூடாது, அழித்தொழி, தமிழ் கலாச்சாரமே இருக்கக்கூடாது, அழித்தொழி, தமிழர்களுக்கென்று அந்த பெருமை இருக்கக்கூடாது, அழித்தொழி என்று சொல்லிட்டு பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், திருமண முறை எல்லாவற்றையும் திராவிடமானது அழித்து ஒழிக்கிறது. எந்த விதத்திலும் சரி கலாச்சாரமோ பண்பாடுமா இல்லாத அளவுக்கு மாற்றுகின்றது. அதனால இந்த ஓங்கோல் கூட்டத்தை விரட்டி அடிக்கின்ற வரைக்கும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக ஓங்கோலிருந்து ஸ்டாலின் குடும்பம் வந்தது வரைக்கும் இறங்கி விமர்சிக்கின்றார். ஸோ எதற்கும் துணிந்து விட்டார் என்று தான் தெரிகிறது. சீமான் கடைசியாக சொன்ன விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, நீ பேசுறதை விட்டீங்கன்னா நான் பேசுறதை விடுவேன், இல்லை மோதி பார்த்தலாம் என்ன நினைச்சேன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பெரியார டார் டாரா கேட்பேன், என்ன பண்ணிட முடியும் உன்னால அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காருப்பா. சரி பார்க்கலாம். சீமான் வீடு இன்னைக்கு போர்க்களமாக மாறி இருந்திருக்கு. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்திட்டாங்க. ஆனால் இப்படியே தொடர்ந்தால் சட்ட ஒழுங்கு பெரிய சவாலாக மாறும் தமிழகத்தில் என்பது மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ தமிழகம் முழுவதும் நாம் தமிழர் கட்சிக்காரங்களுங்கிறாங்க, பெரியார் தீக்காக்காரங்களுங்கிறாங்க. மோதி கொண்டாங்கன்னா என்ன ஆகுது தமிழகம் முழுவதும்? அப்போ சட்டம் ஒழுங்கு சவால் தானுங்களே. சரி நண்பர்களே, பெரியார் பிம்பம் தமிழகத்துக்கு வேண்டுமா, இல்ல சீமான் பெரியார் பிம்பம் உடைக்கிறாரே அது தமிழகத்துக்கு வேண்டுமா? எது வேண்டும் உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.